இப்போதான் எஸ்ஐடி இரண்டு மூன்று நாட்களாக தான் விசாரணை நடத்திட்டு இருக்கு. ஒரு மூணு நாலு நாளுக்குள்ளரையே சிபிஐ விசாரணைங்கிறது எல்லாத்துக்குமே காவல்துறை அதிகாரிகள் எல்லாத்துக்குமே ஒரு ஆச்சரியமா இருக்கு. சிபிஐ விசாரணையை மேற்பார்வையிட மூணு பேர் கொண்ட ஒரு குழுவையும் அமைச்சிருக்கு உச்சநீதிமன்றம். சிபிஐ விசாரணை வேண்டும்னு மனு தாக்கல் செய்த ரெண்டு பேர் நாங்க மனுவே தாக்கல் செய்யல அப்படின்னு இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல வீடியோ கான்பரன்சிங்ல அப்பியர் ஆகி சொல்றாங்க. விஜய் சிபிஐ மேல நம்பிக்கை இல்லைன்னு சொன்னவர் அவர். சிபிஐ வந்து இன்றைக்கு நிலைமைக்கு ஆர்எஸ்எஸ் உடைய கைப்பாவைன்னு சொல்லிட்டு இருந்தார். சிபிஐ விசாரணையை விஜய் ஏத்துக்க போறாரா, என்ன செய்ய போறாரு? இந்த தீர்ப்புங்கிறது கிட்டத்தட்ட விஜய்க்கு பாஜக பெரிய லெவல்ல வலை விரிச்சதை எல்லாமே வந்து கிட்டத்தட்ட அதை வந்து ஒத்துக்கிறாங்க. விஜய் கிட்டத்தட்ட பிஜேபி கண்ட்ரோலுக்கு போயிட்டாரு. அனைவருக்கும் வணக்கம். இப்போ கரூர் சம்பவம் தொடர்பான உச்சநீதிமன்ற தீர்ப்பு இப்போ வந்திருக்குன்னு வச்சுங்களேன். இந்த தீர்ப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறது பல்வேறு தரப்பினரும் பல்வேறு கருத்துக்களை தெரிவிச்சுட்டு இருக்கிறாங்க. இதில் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, சிபிஐ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் உடைய கைப்பாவைன்னு சொல்லிட்டு இருந்த விஜய்க்கு இப்போ சிபிஐ அவர் அவர் வேண்டுகோளின் அடிப்படையில் இப்போ வந்து சிபிஐ விசாரணை வந்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. என்ன காரணம்னா, நம்ம அஜித்குமார் அந்த சம்பவம் தொடர்பாக ஒரு நடந்த ஆர்ப்பாட்டத்தில் விஜய் என்ன சொன்னார்னா, எதுக்கு சிபிஐல போய் நீங்கள் ஒளிஞ்சிக்கணும்னு பார்க்குறீங்களா? சிபிஐங்கிறது ஆர்எஸ்எஸ் உடைய கைப்பாவையாக தான் இருக்குது, அது பின்னாடி போ பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறதுக்கு தமிழக அரசு விரும்புதா அப்படின்னு கேள்வி கேள்வி கேட்டார். பட் இன்னைக்கு கரூர் சம்பவம் நாற்பத்தோரு பேர் கொல்லப்பட்ட சம்பவத்தில் சிபிஐ விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. அது வந்து விஜய் வந்து எப்படி வரவேற்கன்னு சொல்றாரா என்னன்னு சொல்லி. இந்த விஷயத்துல என்னன்னா, சிபிஐ விசாரணையை மேற்பார்வையிட மூணு பேர் கொண்ட ஒரு குழுவையும் அமைச்சிருக்கு உச்சநீதிமன்றம். இது முதல் முறை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சிபிஐ விசாரணை அப்படின்னு போட்டீங்கன்னா சிபிஐ விசாரணை நடக்கும். பட்டு அது வேற ஏதாவது கமிஷன் போட்டால் கமிஷன் தனியாக இருக்கும். இந்த விசாரணை, அதாவது கரூர் சம்பவத்தை விசாரிக்க சிபிஐ விசாரணை நடத்தும் என்றும், இந்த விசாரணையை ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையிலான குழு கண்காணிக்கும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இது கொஞ்சம் ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு தீர்ப்பாக இது இருக்கு அப்படின்னு வந்து மூத்த வழக்கறிஞர்கள் கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்துல எஸ்ஐடி இப்போ தான் விசாரணை ஆரம்பிச்சிருக்கு. வழக்கமாக பார்த்தீங்கன்னா ஒரு விசாரணை சரியா இல்லாத பட்சத்தில் தான் சிபிஐ விசாரணை வேண்டும்னு மனு தாக்கல் செய்வாங்க. அந்த உச்ச நீதிமன்றம் அதை கை கையில் எடுத்து விசாரிக்கும்னு வச்சுங்களேன். பட் இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ தான் எஸ்ஐடி இரண்டு மூன்று நாட்களாக தான் விசாரணை நடத்திட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடியே ஆரம்பத்தில் கரூர் டவுன் போலீஸ் விசாரித்தாங்க. அதுக்கப்புறம் உயர்நீதிமன்றம் என்ன பண்ணாங்க, எஸ்ஐடியை விசாரிக்க உத்தரவிட்டுச்சு. ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையிலான எஸ்ஐடி விசாரணையை ஆரம்பித்து இப்போது தான் நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு மூணு நாலு நாளுக்குள்ளரையே சிபிஐ விசாரணைங்கிறது எல்லாத்துக்குமே, அதாவது காவல்துறை அதிகாரிகள் எல்லாத்துக்குமே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. காரணம் என்ன என்றால், இப்போ எஸ்ஐடி ஒரு ஒரு மாதமாக விசாரிச்சிருக்கு, இல்லை ரெண்டு மாதமாக விசாரிச்சிருக்கு, எந்த விசாரணையில் பாரபட்சமாக இருக்குது. குறிப்பிட்டா பார்த்தீங்கன்னா இவரை கைது பண்ணியிருக்காங்க, அவரை கைதே பண்ணலை, இப்படின்னு இவரை விசாரித்தாங்க, அவரை விசாரிக்கலன்னு இந்த கான்ட்ரடிக்ஷன் எல்லாம் எடுத்துக்கிட்டு தான் உச்சநீதிமன்றத்துக்கு போய் அந்த தமிழக அரசு கொண்டாந்த உத்தரவிட்டதையோ இல்லை கோர்ட்டு உத்தரவிட்டு எஸ்ஐடி அமல்படுத்தி பண்ணாங்க, அந்த எஸ்ஐடி விசாரணை வந்து பாரபட்சமாக இருக்குன்னு யாராவது கோர்ட்டுக்கு போயிருந்தால் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுறது நியாயமாக இருக்கும். ஆனால் எஸ்ஐடின்னு விசாரணையே ஆரம்பிக்கலை, அதுக்குள்ளே திடீர்னு சிபிஐ விசாரணைங்கிறது உத்தரவிட்டது வந்து எல்லாத்துக்கும் பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, சிபிஐ விசாரணை வேண்டும்னு மனு தாக்கல் செய்த ரெண்டு பேர் நாங்கள் மனுவே தாக்கல் செய்யலை அப்படின்னு இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் வீடியோ கான்ஃபரன்சிங்கில் அப்பியர் ஆகி சொல்கிறாங்க. அதாவது செல்வராஜுங்கிறவர் இன்னைக்கு அப்பியர் ஆகி வீடியோ கான்ஃபரன்சிங்கில் ஒரு தகவல் சொன்னார். என்ன சொன்னார்னா, என் பேரில் சிபிஐ விசாரணை வேணும்னு ஒரு மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க, அந்த மனுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. காரணம் என்னன்னா, செல்வராஜுங்கிற நான் என்கிட்ட வந்து ஒருத்தர் சாதாரணமாக ஒரு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வந்து என்கிட்ட கையெழுத்து ஒன்று கேட்டார், நான் சாதாரணமாக கையெழுத்து போட்டேன். ஆனால் இந்த கோர்ட்டு உச்சநீதிமன்றத்துக்கு இதை வந்து இந்த மனுவாக கொண்டு போய் கொடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. காரணம் என்ன, என் பையன் இன்னொரு பையன் ஒரு பையன் இறந்துட்டான், இன்னொரு பையனுக்கு வேலை கிடைக்கிறதுக்காக தான் நீ கையெழுத்து போட்டு கொடுன்னு கேட்டாங்க, நான் கொடுத்தேன் அப்படின்னு செல்வராஜ் இன்னைக்கு வீடியோ கான்ஃபரன்சிங்கில் அப்பியர் ஆகி ஒரு தகவலை சொன்னார். இந்த உச்சநீதிமன்றம் கேட்டுக்கிச்சு. ஆனால் அதற்கு முன்னாடியே தீர்ப்பு சொல்லிடுச்சு. அதுதான் இதில் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம்னு வச்சுங்களேன். இதே மாதிரி ஷர்மிளா ஷர்மிளாங்கிறவங்க ஒரு இன்னைக்கு அவங்களும் அப்பியர் ஆகி சொல்கிறாங்க, உச்சநீதிமன்றத்தில் வீடியோ கான்ஃபரன்சிங்கில் போய் அப்பியர் ஆகுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, என் கணவர் அப்படின்னு பன்னீர்செல்வம்னு ஒருத்தர் வந்தார், இங்கே உங்களுக்கு மனு தாக்கல் செஞ்சிருக்காரு, அவருக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை, எனக்கு குழந்தை பிறந்து ஒரு வருஷம் கழிச்சு அவர் என்னை விட்டுட்டு போயிட்டாரு, என் பையனுக்கு ஒம்பது வயசாகி இப்போ வந்து விபத்தில் இறந்துருக்கான், கிட்ட எட்டு வருஷம் என்னோட தொடர்பே இல்லாத ஒருத்தர் எனது மகன்னு சொல்லி அவர் வந்து உங்கள்கிட்ட மனு கொடுத்துருக்கிறாரு, அது தவறு. நான் அவரால் கைவிடப்பட்ட பெண் அப்படிங்கிற அடிப்படையில் உதவித்தொகை வாங்கிட்டு இருக்கிறேன் கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷமா. இந்த நிலையில என் பையன்னு ஒருத்தர் வந்து இந்த பன்னீர்செல்வம் வந்து மனு தாக்கல் பண்ணியிருக்கிறத நாங்கள் ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி ஷர்மிளாவும் இன்னைக்கு கோர்ட்டுக்கு வந்து அப்பியர் ஆகி சொன்னாங்க. பட் இந்த ரெண்டையும் பெரிய லெவலில் சீரியஸாக எடுத்துக்காத உச்சநீதிமன்றம் உடனே சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு போட்டுட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, செல்வராஜும் செல்வராஜ் சொன்னதையும் ஷர்மிளா சம்பந்த சொன்னதையும் நாங்கள் காதில் வாங்கிக்கிறோம், கேட்டுக்கிறோம். இது சம்பந்தமாக மனு தாக்கலை வந்து தமிழக அரசு உத்தரவிடணும் அப்படின்னு தமிழக அரசுக்கு ஒரு உத்தரவு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இது இந்த மாதிரி இந்த இந்த உச்சநீதிமன்றத்துடைய இந்த தீர்ப்புங்கிறது பல்வேறு விஷயங்கள்லையும் பல்வேறு தரப்புக்கும் பல்வேறு கருத்துக்களை ஏற்படுத்தி இருக்கு அப்படிதான் நம்ம சொல்லணும்னு வச்சுக்கோங்க. காரணம் என்னன்னா, இந்த சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணை கடந்த வெள்ளிக்கிழமை தான் நடந்துச்சு. இந்த வெள்ளிக்கிழமையில ரொம்ப ஹீட் கான்வர்சேஷன் நடந்தது. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, தமிழக அரசு இது சம்பந்தமாக பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த டைம் சொல்லி அடுத்த பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ளே என்ன ஆயிடுச்சு, திங்கட்கிழமை காலையில் பத்தரை மணிக்கு தீர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க. தமிழக அரசுக்கு பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யறதுக்கு டைம் கிடைச்சிச்சா, பண்ணாங்களா இல்லையாங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கு. இந்த நிலை இவ்வளோ அர்ஜென்ட்டாக சில தீர்ப்பு வந்ததுங்கிறது பல தரப்புக்கும் ஒரு பெரிய ஒரு பல்வேறு கருத்து மோதல்களை ஏற்படுத்தி இருக்குன்னு வச்சுங்களேன். காரணம் என்னென்னா, எஸ்ஐடி விசாரணையே ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளே சிபிஐ விசாரணைன்னு உச்சநீதிமன்றம், நாங்கள் வந்து உச்சநீதிமன்றத்தை அணுகி நாங்கள் சிபிஐ விசாரணைன்னு கேட்கவே இல்லைன்னு சொல்லி செல்வராஜன் ஒருத்தர் மனு தாக்கல் பண்ணுறாரு. என் புருஷனே கிடையாது அப்படின்னு ஷர்மிளாங்கிறத அவங்களும் சொல்லியிருக்காங்க. பட் ஆனாலும் அந்த அவங்க ரெண்டு பேரும் மோசடி பண்ணியிருக்காங்க. நல்லா பார்த்தீங்கன்னா மோசடி பண்ணியிருக்காங்க. உச்ச நீதிமன்றத்தில் ஒரு மோசடி. இந்த மனுவே வந்து தகுதி இலக்கம் செய்ய வேணும். காரணம் என்னென்னா, அந்த செல்வராஜுங்கிறவர் எனக்கு தெரியாமல் கையெழுத்து வாங்கிட்டேன்னு சொல்லிட்டாரு. நீங்கள் ஷர்மிளா என்ன சொல்கிறாங்க, எனக்கு வீட்டுக்காரராகவே இல்லை, என் பையனுக்கு அப்பாவாகவே இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த மோசடி மனுக்கள் அடிப்படையில் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணை அப்படின்னு உத்தரவு போட்டதும் பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படிங்கிறதான் விஷயம். இதெல்லாம் தாண்டி விஜய் சிபிஐ மேல நம்பிக்கை இல்லைன்னு சொன்னவர் அவர் என்ன சொன்னாரு, அஜித்குமார் விஷயத்துல அந்த சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொன்னப்போ சிபிஐ வந்து இன்றைக்கு நிலைமைக்கு ஆர்எஸ்எஸ் உடைய கைப்பாவைன்னு சொல்லிட்டு இருந்தார். இப்போ சிபிஐ விசாரணையை விஜய் ஏத்துக்க போறாரா, என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறது இதெல்லாம் பார்க்குறப்போ இந்த தீர்ப்புங்கிறது கிட்டத்தட்ட விஜய்க்கு பாஜக பெரிய லெவலில் வலை விரிச்சதை எல்லாமே வந்து கிட்டத்தட்ட அதை வந்து ஒத்துக்கிறாங்க. காரணம் என்னென்னா, இந்த தீர்ப்பின் அடிப்படையில் விஜய் கிட்டத்தட்ட பிஜேபி கண்ட்ரோலுக்கு போயிட்டாரு. அவரை நாங்கள் உங்களை காப்பாற்றுவோம், நீ வா அப்படின்னு சொல்லி பிஜேபி விஜயை கையில் எடுத்துருச்சு. பார்ப்போம் அடுத்தடுத்த விஷயங்களில் அடுத்த சில நாட்கள் என்ன நடக்க போகுதுங்கிறத பார்ப்போம். ரைட்டு, இந்த தீர்ப்பெல்லாம் வந்துருச்சு. இனிமேயாவது விஜய் வெளியே வருவாரா, கரூர் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை பார்ப்பாராங்கிறது தான் பெரிய கேள்விக்குறி. பார்ப்போம் என்ன பதில் சொல்ல போறார் விஜய், இல்லை தவெக தரப்பு என்ன சொல்ல போகுது இந்த தீர்ப்பு சம்பந்தமாங்கிறத நாடே உற்று நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்கு. இனிமையாவது வாய் திறப்பாரா, இல்லை இன்னைக்கு ஒரு வீடியோ போடுவாரா விஜய்ங்கிறதான் எல்லாத்தோடைய எதிர்பார்ப்பு. பார்ப்போம். வணக்கம்.